ஒரு யானை ஒன்று 11 மணி நேரமா ஒரு இடத்துல மண்ணை தோண்டிக்கிட்டு இருந்துச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஊர் மக்கள் முதல்ல வந்து பார்த்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் உண்மையான காரணம் தெரிஞ்சு அந்த ஊர் மக்கள் அத்தனை பேருமே ஷாக் ஆயிட்டாங்க. இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு அப்படின்றத பத்தி இந்த வீடியோவை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், தாய் பாசத்துக்கு ஈடு இணை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இது மனிதர்கள்கிட்ட மட்டுமில்ல, விலங்குகள்கிட்டயும் நிறையவே இருக்குது. அதை நம்ம நிறைய சம்பவங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம், சில விஷயங்களை நேரடியாகவும் பார்த்திருப்போம். குட்டியை காப்பாத்துறதுக்கு தன்னோட உயிரையே பணயம் வைக்கும் சில விலங்குகள். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் ஜார்க்கண்ட் மாநிலத்துல நடந்துச்சு. உண்மையான விவரத்துக்குள்ள போகணும் அப்படின்னு சொன்னா ஜார்க்கண்ட் மாநிலம் சத்தாரா மாவட்டத்துல தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. சத்தாரா மாவட்டத்துல நீர்நிலை பகுதிகள் நிறையவே இருக்குது. அங்க சில வனப்பகுதிகளும் இருக்கு. இந்த நீர்நிலை பகுதிகள் நிறைய இருக்கிற இடங்கள்ல சில குளங்களும் இருக்கு. இப்படிப்பட்ட குளங்கள்ல தான் அந்த வனப்பகுதியில இருக்கிற சில யானைகள் கூட்டம் கூட்டமா அந்த நீர்நிலைகளை தேடி வந்து தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் போயிடும். அங்க இருக்கிற கிராம மக்கள் அதை பெருசா ஒண்ணும் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா யானைகள் எப்பயுமே தண்ணி குடிக்க வரும்போது யாரையுமே எந்த தொந்தரவுமே செய்யாதான். அதனால அவங்க அதை பெருசா எடுத்துக்கவே மாட்டாங்க. எப்பயுமே வர்ற யானைகள் கூட்டம் கூட்டமா வந்து நீர்நிலைகள்ல தண்ணீர் அருந்திட்டு அங்கிருந்து மறுபடியும் வனப்பகுதிக்கே சென்றுமா. இது நம்ம வழக்கமா நடக்கிற விஷயம்தான்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி ஒரு நாள் யானைகள் கூட்டமா தண்ணீர் குடிக்கிறதுக்காக ஒரு வனப்பகுதியிலிருந்து குளம் பகுதிக்கு வரும்போது ஒரு கிணத்துல ஒரு சின்ன குட்டி யானை ஒண்ணு விழுந்துடுது. அந்த குட்டி யானை விழுந்ததுக்கு அப்புறம் அதோட தாய் தன்னோட குட்டி கிணத்துல விழுந்துடுச்சு, எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிணத்தை போய் பாக்குது. ஆனா அந்த கிணத்துல இருந்து தன்னோட குட்டி யானைய காப்பாத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அதனால முடியல. மற்ற யானைகள் எப்பயுமே அதுக்கு ஹெல்ப் பண்றது உண்டு. அதாவது ஒரு யானைக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு ஏற்படுது இல்ல ஆபத்து ஏற்படுதுன்னா கூட்டமா இருக்கிற யானைகள்லாம் சேர்ந்து கண்டிப்பா அந்த யானையை காப்பாத்தும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த சமயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குட்டி யானை விழுந்தப்போ அந்த தாய் யானை மட்டும்தான் அந்த நேரத்துல அந்த இடத்துல இருந்திருக்குது. அதனால வேற வழி இல்லாம குட்டி யானையை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த குட்டி யானை முயற்சி பண்ண ஆரம்பிக்குது. சரி, நம்ம நேரடியா முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், இதுக்கப்புறம் நம்ம வேற எப்படியாவது முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிணத்துக்கு பக்கத்துல ஒரு குழியை தோண்ட ஆரம்பிக்குது. குழியை தோண்ட ஆரம்பிச்ச உடனே அந்த குழியானது நேரா அந்த கிணத்துக்கு போய் அடைஞ்சிரும். அதுவாலேட்டி நம்ம இறங்கி நம்ம குட்டியை காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணை பறிக்க ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட அது இரவு 9 மணிக்கு பறிக்க ஆரம்பிச்சது. பறிச்சுக்கிட்டே தான் இருக்குது. யானை பிளிரிக்கிட்டே பறிக்கிறத அந்த ஊர் மக்கள் சத்தம் கேட்டு, வழக்கமா எப்பயுமே யானைகள் தண்ணீர் குடிக்க வரும்போது இந்த மாதிரியான சத்தங்கள் விடுறது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாரும் அந்த நைட் நேரத்துல கண்டுக்கவே இல்லை. ஆனா இந்த யானை தன்னோட குட்டியை காப்பாத்துறதுக்காக இரவு முழுக்க கிட்டத்தட்ட 11 மணி நேரம் விடிஞ்சதுக்கு அப்புறமும் தோண்டிக்கிட்டே தான் இருக்குது. கொஞ்சம் கூட அசரவே இல்லை. ஏன்னா தன்னோட குட்டியை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு நினப்பு தான் அந்த தாய் யானைக்கு இருக்குது. அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ் அது தோண்டிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த யானை மண்ணை தோண்டிக்கிட்டே இருக்குது. ஆனா அந்த யானை நினைச்சா எப்படியாவது தன்னோட குட்டியை காப்பாத்திரலாம் அப்படின்ற ஒரு வைராக்கியம் இருந்ததால தான் அந்த யானை தோண்டிக்கிட்டே இருக்குது. மறுநாள் காலையில யானை பிளிற சத்தம் இன்னமும் கேக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அங்க வந்து பாக்குறாரு. அந்த யானையை பார்த்த அடுத்த நிமிஷமே ஏன் மண்ணை தோண்டுது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டுருச்சு. யானைகள் எப்பயுமே வந்தா தண்ணீர் குடிக்க தானே போகும், ஆனா இந்த யானை ஏன் மண்ணை தோண்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாத்துக்கிட்டையும் இந்த விஷயத்த தெரிவிக்கிறாங்க. உடனே அங்க ஊர் மக்கள் எல்லாரும் கூடிடுறாங்க. ஏன் இந்த யானை மண்ணை தோண்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமா இருக்குது. அதே நேரத்துல சந்தேகமும் இருக்குது. பக்கத்துல போய் பார்த்தா யானை எங்க நம்மளை மிதிச்சு கொன்னுடுமோ அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பக்கத்துல போகவே இல்லை. எல்லாருமே கொஞ்சம் தூரத்துல இருந்தா அந்த யானை தோன்றதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் சொல்றாரு, இந்த யானை தோன்ற சத்தம் எனக்கு அப்பவே கேட்டுச்சு, நான் எப்பயுமே நீர்நிலைகள்ல வந்து தண்ணி குடிக்கிற யானை தானேன்னு சொல்லி அசால்ட்டா விட்டுட்டேன். ஆனா இப்போ வந்து பார்க்கும்போது தான் இந்த யானை மண்ணை தோண்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிய வருது. சரி, இது எதுக்காக மண்ணை தோண்டுதுன்னு யாராவது ஒருத்தவங்க போய் பாருங்களேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அதுல ஒருத்தர் கொஞ்சம் தைரியமானவரா இருந்திருப்பார் போல, அதனால கொஞ்சம் கிட்ட வந்து பாக்குறாரு. அப்பதான் அவருக்கு விஷயம் புரியுது. குட்டி யானை சின்ன கிணத்துல விழுந்திருக்குது, அதை காப்பாத்துறதுக்காக தான் சைடுல இருந்து மண்ணை பறிச்சு அந்த கிணத்தை அடைஞ்சி அந்த குட்டி யானையை தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பெரிய யானை பறிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிய வருது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அந்த ஊர் மக்கள் பரிதாபப்பட்டாங்க. இந்த யானையை எப்படியாவது நம்ம காப்பாற்றணும், இந்த குட்டி யானையை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா என்ன, அவங்க எல்லாரும் பக்கத்துல வந்தா அந்த யானை மிதிச்சு கொன்னுடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பதட்டமும் பயமும் இருந்துச்சு. அதனால அந்த யானை கிட்ட போகவே இல்லை. இருந்தாலும் துணிச்சலை வர வச்சுட்டு அந்த யானை கொஞ்சம் கிட்ட வர ஆரம்பிச்சுது. உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர் மக்கள் யானை கிட்ட வர ஆரம்பிச்ச உடனே இந்த யானை பிளிர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம எங்க நம்மளோட குட்டியை கொல்றதுக்காக தான் வராங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை கத்த ஆரம்பிச்சிடுச்சு. உடனே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இந்த யானை கத்துறத சத்தம் கேட்டு அங்கிருந்து ஊர் மக்கள் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ, நம்மளை மிதிச்சு கொண்டுட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு. சரி, இந்த குட்டியையும் காப்பாற்றணும், அதே சமயம் இந்த யானையையும் இங்கிருந்து அப்புறப்படுத்தினாதான் இந்த குட்டியை காப்பாற்ற முடியும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சில லாரிகள் மூலியமா வாழைப்பழங்களை கொண்டு வராங்க. வாழைப்பழத்தை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த யானை கிட்ட கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த யானையும் அந்த வாழைப்பழத்தை பார்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நம்ம டயர்டா இருக்கோம், நம்ம ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் நகர்ந்து போகுது. அந்த சமயம் தான் சரியான சமயம் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு உடனடியா அங்க போய் எல்லாரும் சேர்ந்து அந்த குழியை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த யானையை எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லி அவங்க தீவிர முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆனா பெரிய யானையோ அங்க வாழைப்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. பெரிய யானை ஒருவேளை இந்த சைட்ல பார்த்துட்டா இவங்க எல்லாத்தையும் மிதிச்சே கொன்னுடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானையை டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியா அந்த குட்டி யானைய கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா அந்த குட்டி யானையையும் அவங்க ஊர் மக்களை சேர்ந்து காப்பாத்தியும் போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பள்ளத்தை தோண்டி அந்த குட்டி யானைய அந்த பள்ளத்துல இருந்து கொண்டு வர்றதுக்காக இப்போ அந்த பெரிய யானைக்கு கிட்ட சைகை காட்டுறாங்க. பள்ளத்தை எல்லாம் தோண்டி முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு இதுதான் சரியான நேரம்னு சொல்லி அந்த பெரிய யானையும் அதே மாதிரி அந்த பள்ளத்தை வழியாட்டே வந்து துதிக்கியால அந்த குட்டியோட துதிக்கிய பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்குது. அந்த சின்ன குட்டி யானையும் அதை பிடிச்சிக்கிட்டு பேலன்ஸ் பண்ணி மேலே ஏந்திரிச்சிருச்சு. அப்புறம் அதை தூக்கிக்கிட்டு வெளியில வந்த உடனே எல்லாருக்கும் வணக்கம் சொல்ற மாதிரி நன்றி தெரிவிக்குது. அதுக்கப்புறம் அந்த குட்டி யானையை சேர்ந்து அப்படியே காட்டுக்குள்ள இழுத்துக்கிட்டு அந்த பெரிய யானையும் குட்டி யானையும் போகுது. இதை பார்த்த அந்த ஊர் மக்கள் சந்தோஷப்பட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்ப சொல்லுங்க, ஒரு குட்டி யானைக்காக ஒரு பெரிய யானை 11 மணி நேரமா குழி தோண்டுது அப்படின்னா சாதாரணமான விஷயமே இல்லை. அதுவும் களைப்பே அடையாம அந்த குழியை தோண்டுது. ஆனா இங்க பாசம் மட்டும்தான் ஜெயிச்சிருக்குது. எப்படியாவது தன்னோட குட்டியை காப்பாற்றணும் அப்படின்ற வைராக்கியம் அந்த பெரிய யானைகிட்ட இருந்ததால தான் அந்த குழியை அசராம தோண்டிக்கிட்டே இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இது மனித வாழ்க்கையில இல்ல, விலங்குகள் வாழ்க்கையிலையும் ஒரு இயல்பான விஷயம்தான். எப்பயுமே தாய் தன்னுடைய குட்டியை காப்பாத்துறதுக்கு தன்னோட உயிரையும் பணைய வைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த யானை நிரூபிச்சிருச்சு இல்ல. இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.